பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னென்று பார்த்தால், செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya. ஹalleluya. செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya. செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே 430 வருடமா அடிமைத்தனத்திலே இருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து எகிப்திலிருந்து போவிட்ட பெண், எகிப்தின் ராஜா போவிட்ட பெண் முன்னே இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னே செங்கடல் தடையாய் காணப்படுகிறது. பின்னே எகிப்தின் பார்வோனின் படை. முன்னே செங்கடல், பின்னே எகிப்தின் பார்வோனின் படை. என்ன செய்ய என்று தெரியவில்லை. திகைத்துக் கொண்டு மோசேயை தேவனிடத்திலே முறையிட்டுக் கொண்டிருக்கிறார். தேவன் மோசேயை போகச் சொன்னார். ஹalleluya. அவர் செல்லும் பொழுது செங்கடல் இரண்டாய் பிளந்தது. செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya. அப்ப செங்கடலை பிளந்தவுடன் இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னே செல்வார்கள். அவர்கள் சென்று வெட்டாந்தரை போல் நடந்து செல்லும் பொழுது பின்னே எகிப்தின் பார்வோனின் படை வருவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே கரையேறின உடனே எகிப்தின் பார்வோன் படை முன்னே வரும், பின்னே வரும் பொழுது செங்கடல் அவர்களை கவிழ்த்து போட்டது. ஹalleluya. செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹalleluya. செங்கடலை போல பிரச்சனை உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கிறதா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த கர்த்தர், அதாவது கர்த்தர் உங்கள் முன்னே போவார் என்று இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் உங்கள் பிறகே காக்கிறவர் என்ற பிரகாரம் செங்கடல் முன்னே இயேசு கிறிஸ்து முன்னே செல்லும் பொழுது செங்கடல் இரண்டாய் பிளந்தது. ஆனால் பார்வோன் படை பின்னே வந்தது, அவர்களை செங்கடல் கவிழ்த்து போட்டது. செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஹalleluya. Praise the Lord.